கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளின் கிருபையின் வார்த்தை பிலிப்பியர்கள் நிருபம் 4வது அதிகாரம் 6வது வசனம். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக காத்து கொள்ளும். பிரியமானவர்களே, நாம் நம்முடைய விண்ணப்பங்களை ஜெபத்தின் மூலமாக தேவனுக்கு தெரியப்படுத்தும் போது எல்லா புத்திக்கும் மேலான ஒரு தேவ சமாதானம். இந்த உலகத்தில் எல்லா புத்திக்கும் சொல்லும்போது எல்லா மனிதர்களுக்கும் எல்லா ஞானவான்களுக்கும் எந்த மனிதனாலும் கொடுக்க முடியாத ஒரு அளவு கடந்த சமாதானம் நமக்கு கிடைக்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை ஜெபத்தின் மூலமாக நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லி நாம் இந்த வசனத்திலிருந்து நாம் பார்க்கிறோம். இப்போ ஜெபிக்கும்போது ஆண்டவர் நமக்கு எல்லா புத்திக்கும் மேலான யாராலும் கொடுக்க முடியாத ஒரு சமாதானத்தை நமக்கு கொடுக்கிறார். இந்த வசனத்தில் ஒரு காரியத்தை ஆண்டவர் சொல்லுகிறார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதுதான் முக்கியமான ஒரு வார்த்தை. நாம் ஜெபிக்க வேண்டும். ஜெபிக்கும்போது தேவன் நம்முடைய ஜெபத்தை கேட்டு பதில் கொடுக்கிறார். நம்முடைய ஜெபத்திற்கு முன்பாக அந்த ஜெபம் எப்படி இருக்க வேண்டுமாம்? ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஒரு ஜெபமாக இருக்க வேண்டும். இந்த ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தை நாம் எப்படி புரிந்து கொள்வது என்று சொன்னால், ஆண்டவர் இதுவரைக்கும் நமக்கு செய்த நன்மைகளை நினைத்து பார்க்கிற ஒரு நிலைமை. யாரெல்லாம் தேவன் இதுவரைக்கும் அவர்கள் செஞ்ச நன்மைகளை நினைத்து பார்த்து ஒரு நன்றி இருதயத்தோடு யார் ஜெபிக்கிறார்களோ, யார் ஜெபத்தில் தன்னுடைய கவலைகளை எல்லாம் இறக்கி வைக்கிறார்களோ, அவர்களுக்கு எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் கிடைக்கும். அதாவது அவருடைய ஜெபம் கேட்கப்படும் என்று சொல்லி இந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. தாவீதுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா, தாவீது தன்னுடைய வாழ்நாட்களில் தேவன் செய்த நன்மைகளை நினைத்து பார்க்காத நாட்களை நாம் வேதத்தில் பார்க்க முடியாது. தாவீது செய்த ஒவ்வொரு ஜெபத்திலும் தேவன் செய்த நன்மைகளை நினைத்து பார்க்கிறார். தாவீது சாலமோனை ராஜாவாக மாற்றும் போது அவனுக்கு நல்ல ஞானம் வேண்டும், மக்கள்லாம் அவனுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்பதற்காக அவர் ஜெபிக்க தொடங்கும் போது தாவீது பாருங்க, ஆகையால் தாவீது சபை அனைத்தின் கண்களுக்கு முன்பாகவும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தி சொன்னது, எங்கள் தகப்பனாகிய இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தாவே, சதா காலங்களிலும் தேவரீருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தாவே, மாட்சிமையும் வல்லமையும் மகிமையும் ஜெயமும் மகத்துவமும் உம்முடையவைகள், வானத்திலும் பூமியிலும் உள்ளவைகள் எல்லாம் உம்முடையவைகள். கர்த்தாவே, ராஜ்யமும் உம்முடையது, தேவரீர் எல்லாருக்கும் தலையாய் உயர்ந்திருக்கிறீர் என்று சொல்லி அவன் சொல்றதை பார்க்கிறோம்.
இந்த பகுதியை நீங்கள் தொடர்ந்து வாசிட்டு வந்தீங்கன்னா தேவன் அவனுக்கு செய்த நன்மைகளை நினைத்து பார்க்கிறார். நன்றி இருதயத்தோடு அவர் ஒரு காரியத்தை கேட்கிறார். தன் மகனுக்காகவும் இஸ்ரவேல் மக்களுக்காகவும் ஒரு ஜெபத்தை அவர் செய்கிறார். அந்த நன்றி இருதயத்தோடு செய்கிற அந்த ஜெபம் இந்த வசனம் முடியும் போது 1 நாளாகமம் 29வது அதிகாரம் 10 முதல் வாசித்து பார்த்தீங்கன்னா இந்த நன்றி இருதயத்தோடு செய்யப்படுற ஜெபம் அங்கே முடிவில் சாலமோன் மறுபடியும் ராஜாவாகிறான். அந்த ஜனங்கள் அவனுக்கு கீழ்ப்படிந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் நன்றி இருதயத்தோடு நாம் வாழும்போது, நன்றி இருதயத்தோடு நாம் ஜெபிக்கும்போது நம்முடைய ஜெபம் உடனடியாக அது கேட்கப்படுகிறது. நம்முடைய வாழ்க்கையில் அது ஒரு பெரிய மாறுதலை அது கொண்டு வரக்கூடியதாக இருக்கிறது. ஆகையினால் பிரியமானவர்களே, எப்பொழுதெல்லாம் நீங்கள் ஜெபிக்கிறீர்களோ, ஜெபிப்பதற்கு முன்பாக ஆண்டவர் இதுவரைக்கும் உங்களுக்கு செய்த நன்மைகளை நீங்கள் நினைத்து பார்த்து அதை சிந்தித்து, இவ்வளோ காரியங்களை எனக்கு நீர் செய்தீரே ஆண்டவரே, இந்த விண்ணப்பத்தை உமக்கு முன்பாக நான் வைக்கிறேன் என்று சொல்லி உங்கள் கவலைகளை எல்லாம் நீங்கள் அவருக்கு ஜெபத்தின் மூலமாக தெரியப்படுத்தும் போது ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். ஆகையினால எப்பொழுதுமே அந்த நன்றி இருதயம் எப்போ உங்களுக்கு வருதோ அப்போ நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்பட மாட்டீர்கள். ஒன்றுக்கும் கவலைப்படாமல் ஜெபத்திலே உங்கள் கவலைகளை இறக்கி வைக்கிறவர்களாக மாறிவிடுவீர்கள். ஆகையினால பிரியமானவர்களே, நாம் நன்றி இருதயத்தோடு நன்றி உணர்வோடு வாழ்ந்து நாம் தேவனுக்கு முன்பாக நாம் சமாதானமாக நல்ல வல்லமையான ஜெப வீரர்களாக நாம் இருக்க முடியும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.